இந்த ஃப்ளவர் வந்து பிடிக்காதவங்க யாருமே இல்லை. சில்லி போட்டாலோ கிரேவி வச்சாலோ கூட்டு வச்சாலோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு பயம், அந்த புழு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு தான் பயந்து இதை நான் வாங்கவே மாட்டேன். இருந்தாலுமே ரொம்ப நாள் ஆயிட்டு இதை நம்ம ஒரு சப்ஜி தான் பண்ண போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். Hello friend, back to Bhavani lifestyle. Night சமையல் பண்ண போகிறேன். என்ன சமையல் பார்க்கலாமா? நீங்கள் உள்ளே வந்து கிட்ட வந்து பார்த்தா தான் என்ன சமையல் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நான் ரொம்ப பார்த்து பார்த்து கட் பண்ணேன். ஆனால் நம்ம இதை எப்படி சமையல் பண்ண முடியாது. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு ட்ரிக்கும் பண்ணணும். சின்ன பூச்சியோ குட்டி குட்டி புழு இருந்தாலும் செத்துரும். அதில் ட்ரிக்கை பண்ணலாமா? கல்லுப்பு, மஞ்சள், ஃப்ளவரை இந்த மஞ்சள் உப்பு போட்டு தண்ணியில் போட்டு குட்டி குட்டி பூச்சி பச்சை கலர் புழு இருந்தால் அப்படியே செத்துரும். நான் அது க்ளீன் பண்ணும் போது ஒரு புழுவும் இல்லை. இருந்தாலும் நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்டா நமக்கு ஒரு மனசில் வந்து புழு இருந்திருக்குமோ இருக்காதோ அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் இந்த ட்ரிக்கு பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ இதை நம்ம தண்ணி விட்டு வெளியே எடுத்துடலாம். எப்போவுமே இந்த ஃப்ளவர் மட்டும் சாப்பிடும் போது நம்மளுக்குள்ளே அந்த கேள்வி இருக்கும். மற்ற காய்கறியில் அந்த பயம் இருக்காது, இதில் அந்த புழு பயம் ரொம்ப இருக்கும். தயவு செஞ்சு யாரும் ஹோட்டலில் போய் இதை சில்லி கிள்ளி வாங்கி சாப்பிடாதீங்க. நீங்களே வீட்டில் ஹைஜீனிக்காக சமையல் பண்ணி சாப்பிடுங்க, சரிங்களா? இந்த ஃப்ளவர் சமையலுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகா இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு, எந்த ஒரு சமையல்லையுமே நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டா சமையல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக ஜீரணிக்கும் செய்யும். இஞ்சி பூண்டு போட்ட உடனே கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா பூண்டு வந்து அவ்வளோ பிடிச்சிக்கும். இப்போ தக்காளி, உப்பு. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுனா எந்த ஒரு சமையலுமே டேஸ்ட்டாக வரும். இது நல்லா வேகலை ரோஸ்ட் ஆகலைன்னா எந்த ஒரு சமையலுமே ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பச்சை ஸ்மெல் வரும். தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கலருக்காக கொஞ்சோண்டு காஷ்மீரி பொடி, கரம் மசாலா. இப்போ போட்ட மசாலா பச்சை ஸ்மெல் நல்லா போயிடணும் அவ்வளவும். இதை எடுத்து உடனே போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதில் அவ்வளோ அந்த பச்சை மசாலா ஸ்மெல் அப்சர்வ் பண்ணிடும். இப்போ பாருங்கள், மசாலா ஸ்மெல் நல்லா போயிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளவரை போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலாவில் நம்ம ஃப்ளவர் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாமா. இப்போ பாருங்கள், எண்ணெய் அவ்வளோ விட்டுட்டு இப்போ நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம காலிஃப்ளவர் சப்ஜி ரெடி. வாங்க சப்பாத்தியும் காலிஃப்ளவரும் சாப்பிட்லாம். நான் சொன்ன மெத்தடில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நீங்களுமே கண்டிப்பாக ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம நைட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு. நைட்டில் டெய்லி சப்பாத்தி தான் பண்ணுவேன். நைட்டும் மத்தியானமும் அவருக்கு, எனக்கு சோறு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. நீங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ளவர்ஸ் சமையல் பண்ணால் கண்டிப்பாக வெந்நீரில் போட்டு எடுங்க. எப்படி தான் கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி கிருமி இருக்கும், சரிங்களா? Tata, bye bye.